الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي أمامة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أربع لا ينظر الله إليهم يوم القيامة: عاق ومنان ومدمن خمر ومكذوب بقدر، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பாவங்களிலிருந்து முற்றாக மனித சமுதாயம் தவிர்த்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே வாழுகிற காலங்களில் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு மறுமையிலே ஏற்படக்கூடிய தண்டனைகள் என்ன, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பதையெல்லாம் தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். அந்த வரிசையில முஅஜமுல் கபீர் என்ற ஒரு நபிமொழி கிரந்தம், அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி அந்த நூலிலே பதிவாகியிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அர்பஉன், ஒரு நான்கு மனிதர்கள், லா யன்துருல்லாஹு இலைஹிம் யௌமல் கியாமத், கியாமத் நாளையிலே, மறுமை நாளையிலே அந்த நான்கு மனிதர்களை ரப்புல் ஆலமீன் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். லா யன்துருல்லாஹு இலைஹிம் என்று சொன்னால் அந்த மனிதர்களை ரப்புல் ஆலமீன் எப்படியாவது எக்கேடு கெட்டாவது போகட்டும் என்ற நிலையிலே அவர்களை விட்டுவிட்டு அவர்களை பார்க்கவோ அல்லது அவர்களின் மீது கிருபை செய்யவோ அல்லது அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கவோ இது போன்ற எந்த செயலையும் அல்லாஹ் செய்ய மாட்டான். அவர்களை அப்படியே விட்டு விடுவான். இப்படி ஒரு நான்கு மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த நான்கு மனிதர்களை பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசைப்படுத்துகிறார்கள். முதலாவது ஆக்குன். ஆக்குன் என்று சொன்னால் பெற்றோருக்கு நோவினை கொடுத்தவன் என்று பொருள்.
ஆக்குல் வாலிதை என்பது இந்த வாசகத்தினுடைய விரிவான விளக்கமாகும். உலகத்திலே வாழுகிற போது வயோதிகமான தாயோ தந்தையோ கிடைக்கப்பெற்று அவர்களுடைய மனதை குளிரச் செய்யாமல் அவர்களுக்கு வேதனையை ஏற்படுத்துவது, அவர்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்துவது, அவர்களை பராமரிப்பதிலே குறைவு செய்வது, அவர்களுடைய எல்லா விதமான காரியங்களிலும் ஈடுபாடு காட்டாமல் அலட்சியமாக இருப்பது, இது போன்ற காரியங்களிலெல்லாம் எந்த குழந்தைகள் ஈடுபடுகிறார்களோ, எந்த மகனோ மகளோ ஈடுபடுகிறார்களோ இவர்களுக்குத்தான் ஆப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெற்றோரை நோவினைப்படுத்தக்கூடியவர்கள், வேதனைப்படுத்தக்கூடியவர்கள் மறுமை நாளையிலே கை சேதப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இது முதலாவது மனிதன். இரண்டாவது மன்னான். மன்னான் என்று சொன்னால் செய்த உபகாரத்தை, செய்த நல்ல காரியங்களை சொல்லி காட்டிக்கொண்டே இருப்பவர். நான் இவ்வளவு தர்மம் செய்திருக்கிறேன், நான் இவ்வளவு காரியம் செய்திருக்கிறேன் என்று உதவியை பெற்றவர்களிடத்திலோ அல்லது மற்றவர்களிடத்திலோ தான் செய்த உபகாரத்தை பிரபலியப்படுத்திக் கொண்டே இருப்பவர். இவர் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளையிலே அவர் செய்த நன்மைகளுக்கு எந்த நற்பலனையும் கொடுக்காமல் அவர்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். மூன்றாவது முதுமினு ஹம்ரின், மது அருந்துகிற பழக்கத்தை தொடராக, தாயிமாக, நிரந்தரமாக அதை ஒரு வழக்கமாகவே வைத்திருப்பவன் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். மது அருந்துதல் என்பது மிகப்பெரிய கொடிய பாவமாக இருக்கிறது. எல்லா பாவங்களுக்கும் அது அன்னையாக இருக்கிறது. அனைத்து பாவங்கள் செய்வதற்கும் மூலமாக அதுதான் இருக்கிறது என்றெல்லாம் நபிமொழிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்கிறார்கள், லா யன்துருல்லாஹு இலைஹிம் முதுமினு ஹம்ரின், மது அருந்துகிற பழக்கத்தை வைத்திருப்பவனை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மறுமையிலே பார்க்கவோ பரிசுத்தப்படுத்தவோ மன்னிக்கவோ செய்ய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்காம். நான்காவது மனிதன் வ மக்தூபும் பி கத்ரின், கலா கதரை பொய் என்று சொல்பவன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.
இந்த உலகத்திலே எந்த ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் எது நடந்தாலும் அது அல்லாஹுடைய விதியின்படிதான் நடக்கிறது, அல்லாஹ் எழுதி வைத்ததுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்ப வேண்டும். இது ஈமானிலே ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. கலாவும் கதிரும் விதியும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்த திட்டங்களும் அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதனுடைய அமைப்பிலே தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கை ஈமானிலே ஒரு முக்கியமான அங்கமாக அம்சமாக இருக்கிறது. அதுவெல்லாம் கிடையாது, என்னுடைய திறமையை வைத்து நான் ஜெயித்திருக்கிறேன், நான் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துவிட்டேன், அதிலே நான் தோற்று போய்விட்டேன் என்று நம்முடைய திறமைகளையோ அல்லது நம்முடைய கவனக்குறைவுகளையோ வெற்றிக்கு தோல்விக்கும் காரணமாக நாம் காட்டிக்கொண்டு இதுதான் உண்மை என்று நாம் பேசிக்கொண்டே இருந்தால், நினைத்து கொண்டே இருந்தால், விதி எல்லாம் ஒன்று கிடையாது என்று நாம் அதை பொய்ப்படுத்தி கொண்டிருந்தால் ஈமானை விட்டே வெளியே போய்விடக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா இந்த மனிதனையும் பார்க்க மாட்டான் என்று அல்லாஹு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த நபிமொழி அல் முஅஜமுல் கபீர் என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாக இருக்கிறது. இந்த நான்கு பாவங்களும் மிகப்பெரிய பாவங்களாக இருக்கிற காரணத்தினால்தான் அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய பார்வை மனிதர்களுக்கு கிடைக்காமல் போகிறது. எனவே எந்த சூழ்நிலையிலும் இந்த பாவங்களை எந்த வகையிலும் யாரும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதைத்தான் ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியின் வாயிலாக நமக்கு எச்சரிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவெல்லாம் பாவங்கள் என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார்களோ அதை முழுமையாக புரிந்து முற்றாக நாமும் உலக முஸ்லிம்களும் தவிர்த்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக.